கண்ணெதிரே தோன்றினாள்.
என்ன சக்தி, ஐயாவோட கெட்டப் எப்படி இருக்கு? அச்சசல் கிராமத்தாள் மாதிரியே இருக்கேனா? சொல்லு சக்தி, எப்படி இருக்கு?
இதெல்லாம் உங்களுக்கு தேவையா சார்?
தேவைங்கிறனால தானே வந்திருக்கேன்.
ஏய், என்ன மச மசன்னு இங்கேயே நின்னுட்டு இருக்க? சீக்கிரம் போய் படு.
ஆமா அப்பச்சி, எனக்கு ரொம்ப டயர்டா இருக்கு. நல்லா நிம்மதியாக தூக்கத்தை போட்டால் தான் சரி வரும். என் ரூம் எங்கே இருக்கு? ரூமு?
ரூமா? அதோ தெரியுது பாரு மாட்டு தொழுவம், அதுதான் ஒரு ரூமு.
அப்பச்சி, அங்கேயா படுக்கணும்?
ஆமா.
ஷோ,
என்ன ஐயோ நொய்யோன்ற? அது மட்டும் இல்ல, காலையில 4 மணிக்கெல்லாம் எந்திரிச்சிடணும்.
4 மணிக்கா?
முதல்ல மாட்டு தொழுவத்தில் இருக்கிற எல்லா சாணியையும் அள்ளணும். எல்லாத்தையும் அள்ளி குப்பமேட்டுல போட்டுட்டு தொழுவத்தை கூட்டி பெருக்கி சுத்தப்படுத்தணும். அதுக்கப்புறம் மாட்டுக்கெல்லாம் தண்ணி வைக்கணும், வைக்கோல் வைக்கணும். 5 மணிக்கு பால்காரன் வந்துருவான். அவனுக்கு என்ன எடுத்துட்டு போய் கொடுக்கணும், கயிறு கொடுக்கணும். கறந்த பாலை பால் கேன்ல அடைச்சு ரெடி பண்ணி வைக்கணும். இது எல்லாத்தையும் நீதான்ப்பா பண்ணணும், புரிஞ்சுதா? டேய், அவளை என்னடா பாக்குற? நான் சொன்னது புரிஞ்சுதா?
புரிஞ்சுது.
என்ன அப்பச்சி இந்த வேலையெல்லாம் இவரை பண்ண சொல்றீங்க?
ஏன் பண்ணா என்ன? அப்பதான் சாதாரண மக்களோட கஷ்டம் என்னன்னு உன் வீட்டுக்காரனுக்கு புரியும். பட்டணத்து வாழ்க்கை எப்படி இருக்கு, இங்க கிராமத்து வாழ்க்கை எப்படி இருக்குன்னு தெரிஞ்சுக்கிட்டுமே. ஏய், நேரம் ஆகுது, சீக்கிரம் போ. இப்ப போய் படுத்தாதான் காலையில சீக்கிரமா எந்திரிக்க முடியும். போ போ. அம்மா, நீயும் போய் தூங்குமா.
ம், சரிங்க அப்பச்சி.
போ. ஏய் வாடா.
எங்கேயோ சவுண்டு வருது. இதுல எங்க இருந்து நான் தூங்குறது? என்ன நாத்தம் தாங்க முடியல. எப்படிதான் இங்க தூங்குறாங்களோ. ஐயோ, என்னெல்லாமோ சத்தம் வருது. எப்படி தூங்குறது? கண்ணை இருக்குமா மூடி படுத்துப்போம்.
எதுக்கு சார் இங்க வந்து இப்படி தேவையில்லாம கஷ்டப்படுறீங்க? இதுவும் கூட ஒரு வகையில நல்லதுதான். இந்த வாழ்க்கையெல்லாம் நமக்கு ஒத்து வராதுன்னு ஊருக்கு கிளம்பி போயிடுவாரு.
மணி.
ஆ மச்சான்.
என்ன மணி, உன் முகமே ஒரு வாட்டமா இருக்கு. நடந்ததை நினைச்சு கவலைப்பட்டுட்டு இருக்கீங்களா?
ஆமா மச்சான், திவ்யாவோட வாழ்க்கை எந்த புடிமானமும் இல்லாம அந்தரத்துல தொங்கிக்கிட்டு இருக்கு. சிவா வாழ்க்கையும் இப்படி ஆயி போச்சேன்னு மனசுக்கே ரொம்ப வேதனையா இருக்கு மச்சான்.
மணி, என்ன மணி, இதுக்கு போய் இப்படி கண் கலங்கிட்டு இருக்கீங்க? முதல்ல நீங்க கண்ணை தொடங்க. நீங்களே இப்படி மனசை தளர விட்டா எப்படி?
என்னால முடியல மச்சான். என் கண்ணு முன்னாலேயே என் ரெண்டு பிள்ளைங்களும் கஷ்டப்படுறத ஒரு அப்பனா என்னால எப்படி தாங்கிக்க முடியும்? நாம ஒண்ணு நினைச்சோம், ஆனா இங்க எல்லாமே தலைகீழா நடக்குது.
இங்க பாரு மணி, அதையெல்லாம் மாத்தி எப்படி சரி செய்யணும்னு யோசிக்கணுமே தவிர அதை நினைச்சு இப்படி கவலைப்பட்டுக்கிட்டு இருந்தா எதுவுமே நடக்க போறதில்ல.
எதுவுமே இப்ப சரி செய்யற மாதிரி இல்லையா மச்சான். எல்லாம் நம்ம கைமீறி போயிடுச்சு.
இங்க பாரு மணி, அப்படிலாம் நினைச்சோம்னா இந்த உலகத்துல எந்த விஷயத்துக்கும் தீர்வே காண முடியாது. எவ்வளவு இக்கட்டான சூழ்நிலை வந்தாலும் அதை எப்படி சமாளிக்கணும்னு தான் நாம யோசிக்கணும். அதுக்கான பொறுப்பும் கடமையும் நம்மளுக்கு தான் இருக்கு.
ஐயோ, இது எனக்கு புரியுது மச்சான். ஆனா இப்ப பிரச்சனை இடியாப்பம் சிக்கலாவும்லாம் இருக்கு. அத நினைச்சாதான் எனக்கு பைத்தியம் பிடிக்கிற மாதிரி இருக்கு மச்சான்.
மணி, முதல்ல இதெல்லாம் நினைச்சு கவலைப்படாம பொறுமையாவும் நிதானமாவும் இருங்க. அதான் நான் இருக்கேன்ல, நீங்க எதுக்கு தேவையில்லாம மனசை போட்டு குழப்பிக்கிறீங்க? இங்க பாருங்க மணி, இப்ப சக்தியை கண்டுபிடிச்சு கூட்டிட்டு வர்றதுக்காக சிவா, இந்து, அனிதா, ரத்னம் இவங்க 4 பேரும் போயிருக்காங்க. அவளை கூட்டிட்டு வந்ததுக்கு அப்புறமா அது சம்பந்தமா பேசிக்கலாம். இப்ப நாம செய்ய வேண்டிய வேலை திவ்யா அருணை நம்ம வீட்டுக்கு சீக்கிரமா கூட்டிட்டு வர வேண்டியதுதான்.
அதுக்கு முன்னால திவ்யா தன்னை ஏமாத்தி கல்யாணம் பண்ணிக்கிட்டதா அருண் நினைச்சுக்கிட்டு இருக்காப்ல. முதல்ல அவரை திவ்யாவோட சமாதானம் பண்ணி வைக்கணும் மச்சான்.
அதெல்லாம் பண்ணிடலாம் மணி. இனிமே காலம் தாமதிக்காம செயல்ல இறங்கினாதான் நாம நினைச்சதெல்லாம் நடக்கும்.
ம், சரி மச்சான்.
ஹலோ, ஆ சொல்லு சொல்லு. ஒரு வேலை விஷயமா வெளியூர் வந்திருக்கேன், வர 2 நாள் ஆகும்.
அத்தை, இங்க எவ்வளவு பிரச்சனை நடந்துட்டு இருக்கு, யார்கிட்ட போன்ல பேசிட்டு இருக்கீங்க?
சரி, நான் அப்புறமா ஃபோன் பண்றேன் வை. இங்க பாரு அனிதா, ரத்னம் சொன்ன மாதிரி அந்த கிழவன் சாதாரண ஆளா தெரியல. அந்த ஆளு வைக்கிற டெஸ்ட்ல சிவா பாஸ் ஆயிட்டானா ஊரறிய சக்திக்கும் சிவாவுக்கும் கல்யாணம் பண்ணி வைக்கிறேன்னு சொன்னவன் சொல்லாம கொல்லாம சாந்தி முகூர்த்தத்தை நடத்தி வச்சுட்டான்னு வை, அப்புறம் நம்ம காரியமே கெட்டு போயிரும். அதனால சிவாவை நம்ம கண்காணிப்பிலேயே வச்சுக்கிட்டாதான் நமக்கு நல்லது.
என்னத்தை இப்படி சொல்றீங்க? அப்படியெல்லாம் நடக்கிறதுக்கு இப்ப நமக்கு வாய்ப்பு இருக்கா? இப்ப நம்ம என்னதான் செய்யறது? ஏதாவது பண்ணுங்க அத்தை.
வேற வழியே இல்ல. களத்துல நாமளே இறங்க வேண்டியதான். அப்பதான் என்ன நடக்குதுன்னு நாம தெரிஞ்சுக்க முடியும்.
அதுதான் எப்படி?
இப்ப இருக்கிற இதே கெட்டப்ல இருந்தா நம்மளால எதுவுமே பண்ண முடியாது. இந்த ஊர்க்காரங்க மாதிரி சூலாயி வேலாயின்னு பேரை வச்சுக்கிட்டு கிராமத்து பொண்ணுங்க மாதிரி வேஷத்தை மாத்தணும்.
ஷூ, வேஷமா?
நம்மள யாரு என்னன்னு விசாரிச்சா கூட பொழப்பு தேடி வந்தோன்னு சமாளிச்சிடலாம். அதனால நாம வேஷத்தை மாத்தினாதான் சிவா அந்த கிழவனுக்கு என்ன வேலை கொடுக்கறான்னு தெரிஞ்சுக்கிட்டு அதை நாம கெடுத்து விட முடியும்.
என்னது கெட்டப் சேஞ்சா? இருக்கிற பிரச்சனை போதாதுன்னு இப்ப இது வேறயா?
கிராமத்து பொண்ணு மாதிரி வேஷம் போடுறதெல்லாம் ஓகே தான். ஆனா அந்த பேரு தான் சூராய் வேலாயின்னு ஒரு மாதிரியா இருக்கு. கொஞ்சம் ட்ரெண்டியா வச்சா அது நல்லா இருக்கும்ல.
ஆமா, நாம ட்ரெண்டா பேரை வச்சுக்கிட்டு நாம என்ன சினிமால ஹீரோயின் வாய்ப்பா தேட போறோம்? இப்படி ஒரு பட்டிக்காட்டுல வந்து நாம நினைச்சதை சாதிக்கணும்னா இப்படிதான் பேரை வச்சுக்கணும்.
சரிங்க அத்தை, நீங்க சொல்ற மாதிரியே பேரை வச்சுக்கலாம்.
என்ன ரத்னம்?
என்னம்மா இது, பேரை மாத்தி வச்சுக்கிட்டு வேஷம் போட போறேன்னு சொல்றீங்க? வேண்டாம்மா, அது ரொம்ப ரிஸ்க். அம்மா, அந்த ஆளை பத்தி உங்களுக்கு தெரியாதுமா. 6 ரூபாய் ஏமாத்தினவன 6000 ரூபாய் செலவு பண்ணி கூட்டிட்டு வந்து தண்டனை கொடுப்பாரு. அப்படிப்பட்ட ஆளை ஏமாத்துறதுக்காக வேஷம் போட போறேன்னு சொல்றீங்களே, அவர் கண்ணில் மாட்டீங்க, ஈஸியா பிடிச்சிருவாரு, அப்புறம் ஏடா கூடம் ஆயிடும்.
அதெல்லாம் நாங்க பாத்துக்கிறோம். நீ முதல்ல உங்க மாமனாருக்கு பில்டப் குடுக்கறத நிறுத்து.
அம்மா சொன்னா கேளுங்கம்மா, அவர் ஒரு மாதிரியான ஆளு.
அதுதான் அத்தை நாங்க பாத்துக்கிறோம்னு சொல்லிட்டாங்கல்ல. நீ சொன்னது மட்டும் செஞ்சா போதும்.
சரிங்கம்மா, அவர் கண்ணில் மட்டும் படாம பாத்துக்கங்க.
அதெல்லாம் நாங்க பாத்துக்கிறோம். போ, நீ போய் ஆக வேண்டிய வேலையை பாரு.
சொன்னா கேட்க மாட்டேங்கிறாங்க. அந்த ஆளுகிட்ட மாட்டினாதான் தெரியும் என்ன ஆக போகுதோ.
ரத்னம், ஏன் நின்னுக்கிட்டே இருக்க? போ.
ம் சரி.